அஜய் எங்க கிளம்பிட்டா?
ஏம்மா காலேஜ் கிளம்ப போகிறேன்.
சாப்பிடலாம்?
ம் வரேம்மா. இந்த தோட்ட சைடு போயிட்டு சும்மா பார்த்துட்டு அப்புறம் வரேன்.
ஏண்டா இன்னும் சாப்பிடல?
சாப்பிட்டு தான் காலேஜ் போவேன், சாப்பிடாமே போவேன். இன்னும் ஒன் ஹவர்ட்ட இருக்குது. இப்போவே போகல போகலான்னா கிளம்பிட்டு அப்புறம் தான் போகணும்.
தோட்ட சைட்லாம் போக மாட்டியே, இப்போ திடீர்னு தோட்ட சைட்லாம் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறியா? அதான் என்ன ஏதுன்னு கேட்டேன். என்ன திடீர்னு தோட்ட சைட்லாம் கிளம்பிட்டா?
ஆ ஏன் தோட்ட சைடில் போகக்கூடாதா என்ன? சும்மா தாம்மா போய் பார்த்துட்டு வரேன். ஆ, வேற ஒன்றும் இல்லை. எதுக்காக நான் போகிறேன்?
சரி சரி போயிட்டு வா. இங்கே பாரு, நேற்று தான் உங்கள் அத்தை வீட்டுக்கு போயிட்டு அங்கே சாப்பாடு எல்லாம் கொடுத்துட்டு வந்தேன். சரின்னு நான் சரி போனால் போதும் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேயா. சும்மா அவங்க கூட பேசுகிற வேலை, அங்கே போகிற வேலை அதெல்லாம் வச்சுக்க கூடாது, சரியா?
ஏன் ஏன் வச்சுக்க கூடாது? அவங்க யாரு? நம்ம சொந்தக்காரங்க, நம்ம அத்தை. ஏன் அவங்க கூட பேசக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க? நீங்கள் வேணா பேசாதீங்க, போகாதீங்க, வராதீங்கம்மா. என்ன ஆனால் போகாத பேசாத அப்படின்னு கண்டிஷன் போடாதீங்க. என்னோட இஷ்டம் நான் அவங்க கூட பேசுகிறதும் பேசாமல் இருக்கிறதும். அதனால எப்போ வேணாலும் நான் போவேன், பேசுவேன், வருவேன். அதை நீங்கள் கேட்கக்கூடாது.
என்ன அஜய் ஓவரா பேசுகிற? நான் கேட்க கூடாதா அப்போ?
ஆமாம், நீங்கள் கேட்கக்கூடாது. ஏன் கேட்குறீங்க?
இங்கே பாரு அஜய், ரொம்ப ஓவரா பண்ணுறா பண்ணுற. அம்மா சொல்கிறதெல்லாம் முன்னாடி சரிம்மா ஓகேம்மா, அப்போ அங்கே போகல இங்கே போகலன்னு போகாதடா அப்படின்னா ஓகேம்மா நான் போகலம்மா அப்படின்னு சொல்லுவேன். இப்போ நான் சொல்கிறதுக்கு ஆப்போசிட்டாக எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்கியா? இந்த தைரியம்லாம் எங்க இருந்து உனக்கு வந்துச்சு?
ஆ ஏதாவது நான் கெட்டது பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் எனக்கு அட்வைஸ் பண்ணீங்க அப்படின்னா ஓகே அம்மா சொல்கிறாங்க, நம்ம எதுக்கு அதை செய்யணும், செய்ய வேணாம், அம்மா சொல்படி கேட்கலாம் செய்யலாம் அப்படின்னு நான் நினைப்பேம்மா. ஆனால் இது நல்ல விஷயம் தானே அவங்க கூட பேசுறது வைக்கிறது. இதை ஏன் நீங்கள் தடுக்கிறீங்க? இது ஒன்றும் எனக்கு தப்பாக தெரியல, தப்பான விஷயமும் கிடையாது. நம்ம சொந்தக்காரங்க, அவங்க இப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ஆறுதல், அவ்வளோதான். அதை விட்டுட்டு அவங்க கூட பேசாத, அங்கே போகாத, வராத, அவங்களுக்கு அது பண்ணக்கூடாது இது பண்ணக்கூடாது, எப்படிம்மா? நம்மளை நம்பி தான் நம்மளை நம்பி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க கூட பேசாத போகாத வராதன்னா எப்படி போகாமல் இருக்க முடியும்? எப்படி பேசாமல் இருக்க முடியும்? இதெல்லாம் தப்புமா. அதனால எனக்கு இந்த விஷயம் தப்பாக தெரியல. அதனால எனக்கு என்ன தோணுதோ நான் அதை செய்கிறேன், அவ்வளோதான்.
என்ன அஜய் தெளிவா பேசுறோம்னு நினப்பா? சொல்டா, தெளிவா பேசுறோம்னு நினப்பான்னு கேட்டேன்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாதும்மா. சரி, சும்மா தோட்டம் செய்ய தான் போகிறேன், எங்கேயும் போகல. அப்படியே போனாலும் போவேன் பேசுவேன் தான். எதுக்கு நீங்கள் கேட்க போகிறீங்க?
அங்க போகாத பேசாதன்னா எதுக்கு கேட்க போறீங்கன்னு கேக்குற அஜய்? அஜய் என்ன என்னாச்சு?
ஆ தாத்தா.
என்னம்மா நந்தினி காலையில அஜயை பிடிச்சி திட்டிட்டு இருக்க? சும்மாதான், ஏதாவது செய்யாத போகாத வராதன்னா அங்கதான் போவேன் அதை தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருக்கான். அப்புறம் கேட்காம அதான் பேசிட்டு இருக்கேன். அப்படி எங்க உன் பேச்ச மீறி அவன் போக போறான்? உன் பேச்ச பேச்ச என்னைக்குமே கேட்பானே நந்தினி. அஜய் இன்னைக்கு அம்மா பேச்ச கேட்காம எங்கடா போறேன்னு சொல்ற?
தாத்தா எங்கே தாத்தா போக போகிறேன் நான்? அப்படிலாம் பேச்சை கேட்காம போவேனா தாத்தா நான்? சொல்லுங்க, போவேனா தாத்தா? அம்மா சொல்லுதுன்னு நீங்களும் கேட்டுட்டு இருக்கீங்க. தாத்தா எங்கேயும் போகல தாத்தா, தோட்டத்து பக்கம் போகிறேன்னு. உடனே அம்மா அத்தை வீட்டு சைடு தான் போகிறேன்னு சொல்லி சத்தம் போடுது.
என்ன தாத்தா இதெல்லாம்? சரி போனாதான் என்ன, உங்க கூட பேசினாதான் என்ன? அதான் தாத்தா சொல்லிட்டு இருக்கேன். நான் போவேன் தான் பேசுவேன் தான், நீங்கள் கேட்கக்கூடாது சொல்லிட்டு இருக்கேன் தாத்தா. இதில் தப்பு இருக்கா தாத்தா? எனக்கு எதுவும் தப்பாக தெரியலையே. ஏதோ நான் தப்பு பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் தடுத்தீங்கன்னா சரி ஓகே அம்மா சொல்கிறாங்க அது தப்பு அப்படின்னு நினைக்கலாம். இது எனக்கு தப்பான விஷயமாவே தெரியலையே தாத்தா. நான் போகிறதுல என்ன தப்பு இருக்குது? அவங்க கூட பேசுறதுல என்ன தப்பு இருக்குது? எனக்கு பெருசாக தப்பாக தெரியல. அது அம்மாவுக்கு தெரிஞ்சா நான் ஒன்றும் பண்ண முடியாது தாத்தா.
நந்தினி, எனக்கு தெரிஞ்சு தம்பி சொல்கிறது கரெக்டு தானே? அவன் போனானா பிரச்சனை இல்லை, வேற எங்கேயும் அவங்க அத்தைக்கிட்ட பேசுறதெல்லாம் நீ தடுத்தா அதை நானே தப்புன்னு சொல்வேன். அஜய், உனக்கு என்ன தோணுதோ நீ செய்ப்பா, அவங்க கூட பேசு. நந்தினி, அவங்க கூட அவன் பேசுவான், அவனை நீ பேசாதன்னு சொல்றதுக்கு நீ யாரு? அவனுக்கு அத்தை வேணும், அத்தை பசங்க வேணும், அவன் பேசுவான் தான். நீ சொல்லக்கூடாது நந்தினி. உனக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுரு, அவனை நீ ஃபோர்ஸ் பண்ணாத. நல்ல வேலைப்பா, நீ உங்க அம்மா மாதிரி இல்லாம தாத்தா மாதிரி இருக்க. ஆயிரம் தான் தப்பு பண்ணாலும் மன்னிச்சு அவங்கள ஏத்துக்கிற மனப்பக்குவம் உனக்கு இருக்கியா? தாத்தா மாதிரியே இருக்க அப்படியே. உங்க அம்மா தான் தாத்தா மாதிரி இல்லை, நீ யாவது தாத்தா மாதிரி இருக்கியே, அது போதும் எனக்கு. என்னப்பா இல்லை என்னன்னு கேட்டேன். அவன் இப்படி பண்றான் அப்படி பண்றான்னு சொன்னான், அதை விட்டுட்டு நீங்க அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நந்தினி, உன் வேலையை போய் பாருமா, யாரும் பண்றது எதுவுமே சரியில்லை. ச்சே, என் பசங்களையும் நீங்க கெடுத்துட்டீங்கப்பா. நான் சொல்லிட்டு இருக்கேன் அம்மா பேச்ச கேளுடா, உங்க அம்மா போகாதனா போகாதடா அப்படின்னு அவங்ககிட்ட நீங்க சொல்லாம அவங்ககிட்ட எந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? அப்ப அவனுக்கு நீங்க ஏத்தி விடுற மாதிரி தானே இருக்கு. அவன் ஆல்ரெடி அங்கதான் போவேன் வருவேன்னு சொல்லிட்டு இருக்கான். கூட வந்துட்டு நீங்க போடா வைடா அப்படின்னு நீங்களும் இது சொல்லிட்டு இருந்தா என்ன பார்த்தோம் இது? அவங்களுக்கு ஒரு ஆறுதல் தானே நந்தினி. ஏதோ பண்ணுங்க, உங்க சப்போர்ட்லாம் இருந்தா அப்புறம் அவன் பேசாம என்ன செய்வான்?
பார்த்தீங்களா தாத்தா, அம்மா ஏன் தாத்தா அப்படி நடந்துக்குது? டென்ஷன் ஆகுது தாத்தா, பாவம் இல்லையா? முன்னெல்லாம் அம்மா பாசமாக பொங்கும், இப்போ ஏன் தாத்தா அவங்கள நேரில் பார்த்தோன்னா கடுப்படிக்குது? ம் அந்த பிள்ளைங்க கூட என்ன பண்ணுச்சுங்க? எனக்கு தான் பாவமாக இருக்குது. சரி தாத்தா, நான் சும்மா தான் அத்தை வீட்டு சைடு போயிட்டு வரலான்னு பார்த்தேன். அதுக்கு தான் அம்மா எங்கடா போகிற, எதுக்குடா போகிற, சாப்பிட்லையா, காலேஜ் போகலையான்னு ஆயிரம் கேள்வி. எதுக்கு போய் சொல்வானே, அங்கே தான் போவேன் வருவேன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அதான் தாத்தா.
சரியா, கரெக்டியா. இப்படிதான் ஒளிவு மறைவா இருக்காம டைரக்டா பேசுற, டைரக்டா பண்ற, இப்படிதான் அஜய் இருக்கணும். சரியா, நீ போ, தாத்தா வரேன்.
அம்மா தான் தாத்தா அத்தை என்ன பண்ணுறாங்க அப்படி பார்த்துட்டு பேசிட்டு வரலான்ட்டு தான்.
ஆ சரி அஜய், நீ போயா, தாத்தா தான் வரேன். சாப்பிடல இன்னும், மாத்திரை போடணும். நாலு இட்லி சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டுட்டு இப்படியே வரேன்யா, சரியா?
ஆ ஓகே தாத்தா, நீங்கள் வாங்க.
சோபி புளி சாதம் நல்லா இருக்கம்மா? சுபி என்னடி சாப்பிடாம உட்காந்துருக்கா?
சூப்பராக இருக்குமா. இருந்தாலும் நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி இல்லை. நம்ம வீட்டில் இன்னும் டேஸ்ட்டு அழகாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் இங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏம்மா?
மா இங்கே பொருள் அதிகம் இல்லைடா, இருக்கிறத வச்சு அம்மா மேனேஜ் பண்ணி செஞ்சேன். ஆனால் நல்லா தானே இருக்கு? நல்லான்ற நல்லா இல்லைன்ற. மா இது சூப்பரா இருக்குமா. அங்க உள்ளதான் எனக்கு ரொம்ப பிடிக்காது, இது டேஸ்ட் சூப்பரா இருக்கு. சோபிக்கா பொய் சொல்றான்னு நினைக்கிறேன். எனக்கு அங்க உள்ள புளி சாதத்தை விட இது ரொம்ப பிடிச்சிருக்குமா. ஏன் சோபிக்கா நல்லா இல்லைன்ற? அம்மாவே பாவம் கஷ்டப்பட்டு காலையில எழுந்து நமக்காக சமைச்சாங்க. மா அம்மா யூனிஃபார்ம் வேற இல்ல, அப்புறம் அங்க மிஸ் திட்ட மாட்டாங்களா? என்ன யூனிஃபார்ம் போடாம நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த மிஸ் திட்டுவாங்கல்லம்மா. எப்படியும் திட்ட மாட்டாங்க சுபி, டீச்சர்கிட்ட சொல்லிடுறேன் சரியா? ஏன்னா இப்போ தானே ஃபர்ஸ்ட் டே அந்த ஸ்கூலுக்கு நீங்கள் போகிறீங்க, அதனால மிஸ் திட்ட மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் நாள் தானே பிள்ளைங்க தைச்சிருக்காதுங்க, இனிமே தான் தைச்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி மிஸ் திட்ட மாட்டாங்கடா. அப்படியாம்மா? அப்போ ஓகேம்மா. நான் தான் பயந்தேன். காலையில சோபியை காட்ட சொன்னேன். சோபியக்கா இதை தான் சொன்னா, ஏய் மொத நாள் தானடி போகிறோம், அதனால கேட்கலாம் மாட்டாங்க மிஸ் அப்படின்னு சொன்னா. அதே மாதிரிதாம்மா நீங்களும் சொல்றீங்க.
மூஞ்சியை பாரு, நான் தான் சொன்னேன்ல, நாங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டீங்களோ? அம்மாட்ட ஒரு தடவை கேட்டாதானோ.
ஆமா, நீ போய் சொன்னா என்ன செய்யறது? அம்மா தானே உண்மையே சொல்லும். பயப்படாதீங்கடி, உங்களை ஸ்கூலில் கொண்டு வந்து விட்டுட்டு நான் சொல்லிட்டு தான் வருவேன். ஆ ஓகேம்மா. சரி சரி, சீக்கிரம் சாப்பிடுங்க, லேட் ஆயிடுச்சுல. ஃபஸ்ட்டு நாள் லேட்டாலாம் போகக்கூடாது, கொஞ்சம் சீக்கிரமாகவே போகணும். புதுசாக இருக்குது ஸ்கூலு, என்ன பண்ண போறீங்கன்னு தெரில. பேக்கெல்லாம் வேற ஊர்லேயே வச்சுட்டு வந்துட்டோம். இன்னும் புக்கு கொடுக்கல இல்லைம்மா, இன்னைக்கு இது கொடுப்பாங்க. சாயங்காலம் அம்மா வந்துடுறேன், ஏதாவது பைய எடுத்துகிட்டு வந்துடுறேன். கொடுத்த புக்கெலாம் அதில் அள்ளிட்டு வந்துடுவோம். நாளைக்கு எப்படியாவது பேக் வாங்கலாம் சரியா? அம்மா எனக்கு பேக் சூப்பர் பேக்காக வாங்கி தரியா?
வி அடி வாங்கிருவ. அம்மா எது வாங்கி தருதோ அதை தான் வச்சுக்கணும். அம்மாட்ட அது மாதிரி இது மாதிரிலாம் கேட்கக்கூடாது. அம்மாட்ட காசு இல்லைன்னு உனக்கே தெரியும்ல, நீ ஏன் சொல்வே இல்லை அம்மா உன்கிட்ட காசே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி. அப்புறம் அம்மாட்ட கேட்குறா.
சரி ஓகேம்மா, உங்களுக்கு எது தோணுதோ அதை வாங்கி தாங்க.
அத்தை சாப்பாடு நடக்குதோ? என்ன சாப்பாடு? ஏ சுபி, என்ன சாப்பாடு?
அஜய் வாயா உக்காரு, திண்ணையில் உக்காரி. அப்படி
அத்தை திண்ணையில் அழகா இருக்குல்ல இந்த வீட்டில்.
ஆமையா, புதுசாக எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது, நல்லா இருக்கு. இது மாதிரிலாம் இருந்தது இல்லைல்ல இங்கே. இதுகளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடம். நல்லா சிட்டிங்காக காலையில் எழுந்தா உட்காந்துக்கிறாளுங்க, சாயங்காலம் வந்தால் உட்காந்துக்கிறாளுங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறாளுங்கய்யா. அஜய் சாப்பிடியா? ம் சாப்பிட்ருப்பியோ? அதோட நீ காலையில் இட்லி இது மாதிரி டிஃபன் வெரைட்டி சாப்பிடுவ. நாங்கள் புளி சாதம் தாயா செஞ்சுருக்கோம், நீ வீட்டிலே சாப்பிடு.
ஏங்கத்த என் புளி சாதம்லாம் நான் சாப்பிட மாட்டேன்னா என்ன? அங்கே இட்லி தான் அம்மா செஞ்சுருப்பாங்க போல. அம்மா இங்கே செய்வாங்க, வேலையில தான் செய்வாங்க. அத்தா எனக்கு கொஞ்சம் புளி சாதம் போட்டு தரீங்களா? இது என்னது முறுக்கெல்லாம் வச்சு சாப்பிடுதுங்க. அப்புறம் அந்த பவுலில் ஒயிட்டாக என்னத்தா அது?
அது கொஞ்சம் தயிர் இருந்ததுயா, நேற்று தயிர் சாதம் வேணும்னு ஒரே அடம் சுபி, தயிர் பாக்கெட் ஓடி வாங்கிட்டு வந்தேன். அதில் கொஞ்சம் தயிர் இருந்தது, அது கொஞ்சம் கேட்டாளுங்களா, அப்படியே தயிர் சாதமாக கிண்டி அதுக்கு தனியாக ஊறுகாய் வச்சிருக்கேன். உய ஊறுகாய் தான் அவளுக்கு பிடிக்கும் தயிர் சாதத்துக்கு. அப்புறம் இந்த சைடு புளி சாதத்துக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி வச்சிருக்கேன். அப்புறம் நேற்று இவங்க மாமா வந்தாங்க, எங்கள் அண்ணன் வந்துச்சா, அண்ணன் இல்லை எனக்கு தம்பி, அண்ணன் சொல்கிறேன் பாரு, ஆ தம்பி வந்துச்சா, அதுக்கு தீனி கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருந்துச்சு. அதில் முறுக்கு வச்சுட்டு சோத்துக்கு சாப்பிட்டுட்டு இருக்காளுங்க. இவளுக்கு முறுக்கு வச்சு சாப்பிட்டா இவளுக்கு ரொம்ப பிடிக்கும்யா, அதனால தான் அப்படி சாப்பிட்டுட்டு இருக்காளுங்கயா. சோறு உனக்கு வேணுமா, போட்டு வரவா?
ஆமாத்த, கொஞ்சம் போட்டு வாங்களே. அதிகம் சாப்பிட்றத பார்த்தா நமக்கு ஆசையாக வருது. உருளைக்கிழங்கு ஃப்ரைலாம் செம்மையாக இருக்கும் போல். அத்தை இதே மாதிரி போட்டு வாங்க அத்தை. ஒரு பவுலில் எனக்கும் கொஞ்சம் தயிர் சாதம், ஊறுகாய், அப்புறம் புளி சாதம், உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி முறுக்கு, இது எல்லாமே வச்சு எடுத்துட்டு வாங்க அத்தை எனக்கும். அத்தை அப்புறம் இன்னொரு விஷயம், சாப்பாடு நிறையா செஞ்சுருக்கீங்களா இல்லை உங்களுக்கு மட்டும் தான் கரெக்டாக இருக்குமா அத்தை? இல்லை சாரி தே, இப்படி கேட்குறேன்னே நினைக்காதீங்க. கொஞ்சமாக செஞ்சுருப்பீங்க, நமக்கு மட்டும் போதும் அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம். அதனால தான் அத்தை கேட்குறேன். மதியத்துக்கு நீங்கள் சாப்பிடணும் இல்லையா? கொஞ்சமாக இருந்தால் எனக்கு வேண்டாம், நான் வீட்டில் சாப்பிட்டுக்கிறேன். நிறையா இருந்துச்சுன்னா மட்டும் கொஞ்சமாக போட்டு கொடுங்க. அது லைட்டாக போதும், ஒரு ஒரு கரண்டி கூட வேணாம், கம்மியாகவே இருக்கட்டும்.
என்ன அஜய் இப்படி கேட்குற? அத்தை உனக்கு இது கூட போட்டு தர மாட்டேன் என்ன? சாப்பாடுல கணக்கு பார்த்துட்டு இருப்பானா என்ன? அஜய் இரியா, அத்தை உனக்கு போட்டு தரேன். நேற்று எங்களுக்கு எவ்வளோ கொண்டுட்டு வந்து கொடுத்தா, நல்லா சாப்பிட்டோம்யா நாங்கள் இத்தனை நாள் கழிச்சு. உனக்கு நாங்கள் புளி சோத்தை கூட போட்டு கொடுக்க மாட்டோமா என்ன?
ஆ சரிங்க அத்தை, போட்டு கொடுங்க. ஓய் வாண்டு, என்ன சாப்பாடு நடக்குதா?
என்னை பார்த்தா உங்களுக்கு வண்டு மாதிரியா இருக்கு.
வாண்டுன்னு சொன்னேன், சின்ன பிள்ளைங்கள வாண்டுன்னு கூப்பிடுவோம்ல. ஆ சரில்லம்மா, அதான்.
என்னெல்லாம் நீங்கள் செல்லம்மாலாம் கூப்பிட வேணாம், என்னோட பேர் சுபி, சுபினே கூப்பிடுங்க. ஓகே?
வர்றான் சுபி அவன் பேரு, சரியா போச்சு. சுபி சுபி சுபி.
என்ன என் பேரை யாழை விட்டுட்டு இருக்கியா?
அம்மா யாழெல்லாம் விடலம்மா. உன் புளிசோறை பார்த்தோன்னே தான் எனக்கு பசி எடுத்துட்டு. பசி கூட கம்மியாக தான் இருந்தது. உங்கள் தட்டை பார்த்தோன்னே எனக்கு சாப்பிடணும் போல ஆயிடுச்சு. அதான் அத்தைகிட்ட கேட்டேன். அத்தை போட்டான்னு தரட்டும், சாப்பிடட்டும். ஒரு ஒரு புடி பிடிச்சிடணும் இன்னைக்கு.
நீங்க நினைச்ச வெரைட்டி வெரைட்டியா சாப்பிடுவீங்க, இந்த புளி சோத்துக்கா ஏமாந்து இருக்கீங்க.
எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் இந்த புளி சாதம்லாம் செய்ய மாட்டாங்க. என் தங்கச்சி வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸ் கேட்பா, நூடுல்ஸ் கேட்பா, பாஸ்தா கேட்பா, இது மாதிரி கேட்டுகிட்டே இருப்பாள் ஸ்கூல் போகிறவ. நான் மதியம் கேன்டீனில் சாப்பிட்டுக்குவேன். மேக்ஸிமம் இந்த புளி புளி சாதம் இந்த மாதிரிலாம் சாப்பிட்டதே இல்லையா. சாப்பிட்ருக்கேன், அதிகம் சாப்பிடல. அதனால தான் பார்த்த உடனே சாப்பிடணும் போல தோணிடுச்சு.
நாங்களே எங்கள் வீட்டில் pasta, veg fried rice, chicken fried rice இது மாதிரி நிறைய சாப்பிடுவோமா. இங்கே அதெல்லாம் கிடைக்காது. எங்கள் அம்மா பாவம், அதனால நாங்கள் எதுவும் கேட்க மாட்டோம். எங்கள் அம்மாவா செஞ்சு தருவாங்க. அஜய் இந்தையா இதுக்கெல்லாம் ஏன் thanks சொல்லிட்டு இருக்க?
ஓ thanks அத்தை, கொடுங்க.
இந்த சாப்பிடு, நல்ல வயிறார சாப்பிடியா.
ஓ thanks அத்தை. புளி சாதம் சாப்பிட்டு எதுவும் ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது. ஸ்மெல்லே சா சூப்பராக இருக்கு அத்தை. இன்னைக்கு ஒரு பொடி பிடிச்சிட வேண்டியதான். அத்தை அத்தை உங்களுக்கு சாப்பாடு இருக்குல்ல, உங்களுக்கு வச்சுட்டு தானே எனக்கு போட்டு வந்து கொடுத்தீங்க. நீங்கள் பாட்டுக்கு எல்லாத்தையும் எனக்கு போட்டு கொடுத்துறாதீங்க அத்தை. பாவம் நீங்கள் என்னத்தை சாப்பிடுவீங்க?
என்ன அஜய் இப்படி கேட்குற? நான் சாப்பிடுவேன், எனக்கிட்ட இருக்கு சோறு. கொஞ்சம் நிறையா தான் சாதம் செஞ்சேன் செஞ்சிருக்கேன். நீ உனக்கு நீ முதல்ல சாப்பிடியா.
அத்தை வீட்டுக்கு ஏதாவது திங்ஸ் வேணும்னா என்கிட்ட கூட சொல்லுங்கள், நான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். பாவம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
அம்மா இது கம்மியாக தான் வாங்கி கொடுப்பாங்க எப்படியும். என்கிட்ட சொல்லுங்க அத்தை, ஏதாவது இல்லா திங்ஸு நான் வாங்கிட்டு வந்து தரேன்.
சரி அஜய், ஏதாவது இல்லைன்னா கண்டிப்பாக உன்கிட்ட நான் சொல்கிறேன்.
ஆ ஓகே அத்தை. வாவ், புளி சாதம் பார்க்கவே சூப்பராக இருக்குது.
சாப்பிடியா அஜய்?